ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
அனைவருக்கும் வணக்கம். இது மனித மனிதா நிகழ்ச்சி. சார் வணக்கம் சார். ரெண்டு பேரும்
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்ங்க, வணக்கம்.
சார், தேர்தல் முடிஞ்சு நிறைய செய்திகள் குறித்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைய தினம் பாஜக கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் குழு தலைவராக Modi தேர்வு செய்யப்பட இருக்கிறார். ஒன்பதாம் தேதி அவர் பதவியேற்ப இருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கு. கூட்டணி கட்சிகளுடைய தயவுல தான் இந்த முறை அவர் ஆட்சி செய்தாக வேண்டிய நிர்பந்தம் என்பது இருக்குது. இதற்கு மத்தியில கடந்த பத்தாண்டுகள் அவருடைய செயல்பாடு, இப்போ அவருக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சவால், இதை பத்தி உங்களுடைய பார்வை என்ன சார்? அதுல இருந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம்.
jenram சார் சொல்றீங்களா?
ஆ சரி சார். அதான் கடந்த பத்தாண்டுகள்ல கேள்விப்படாத சில விஷயங்களை இப்போது தொலைக்காட்சியில ஸ்கிரால்ல பார்க்க முடியுது. எல்லா மாநில முதலமைச்சர்களையும் கலந்து ஆலோசிக்கிறார் Modi அப்படின்னு ஒரு செய்தி போகுது. எம்பிக்கள் எல்லாரோடையும் கலந்து ஆலோசிக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி. அப்புறம் நாளைக்குள் அமைச்சரவை பட்டியலை தயார் செய்யுங்கள் அப்படின்னு கட்சிக்கு சொல்லியிருக்கிறதாகவும் செய்தி போகுது. அந்த தொலைக்காட்சியில இருக்கக்கூடிய செய்தியின் அடிப்படையில நான் பேசுறேன். கட்சி அமைச்சரவை பட்டியலை கட்சி தயார் செய்யணும்னு பிரதமர் சொல்வதை இது வரைக்கும் நம்ம கேட்டிருக்க மாட்டோம். It is the prerogative of the prime minister to have their ministers அப்படின்னு பரவலாக சொல்லப்படுவது உண்டு. ஆனா ஜனநாயகத்துல கட்சி தான் அதை தீர்மானிக்க வேண்டும் அப்படின்னு கடந்த காலத்துல நான் நான் பேசியிருக்கிறேன். கட்சி கேட்காமல் அது சட்டப்படி ப்ரிராகேட்டிவ் ஆஃப் the chief மினிஸ்டராக இருந்தாலும் கட்சி தான் பிரைம் மினிஸ்டருக்கு அல்லது சீஃப் மினிஸ்டருக்கு பாஸ். அதனால கட்சி முன்மொழியக்கூடிய பெயர்களை அவங்க எடுத்துக்கிறது தான் நியாயமானது. அது பிஎம்மோட பெயர்ல சிஎம்மோட பெயர்ல அது நடந்தால் அது ஒன்றும் பரவாயில்லை, அது பரவாயில்ல அப்படின்னு கடந்த காலத்துல பேசியிருக்கிறோம். அதுதான் இந்திய ஜனநாயகத்தின் ஸ்பிரிட் அப்படின்னு, உணர்வு அப்படின்னு பேசியிருக்கிறோம். ஆனா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்களோ அல்லது பாஜகவை சேர்ந்தவர்களோ it is the prerogative of the chief minister, it is the prerogative of the prime மினிஸ்டர்னு தான் கடந்த காலத்துல பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இன்று செய்தியை பார்க்கும்போது அவர் அமைச்சரவை பட்டியலை தயார் செய்யுங்கள்னு கட்சியிடம் சொன்னதாக ஒரு செய்தி போகுது. How far it is true அப்படிங்கிறது தெரியல தான். அதுக்கப்புறம் கூட்டணி கட்சிகள் கேட்கும் துறைகளை ஒதுக்குவதில் இழுபறி அப்படிங்கிற செய்தியும் இந்த நம்ம இப்ப பேசிட்டு இருக்கும்போது ஒரு தொலைக்காட்சியில போகுது. இந்த மாதிரி இலாக்காக்களை ஒதுக்குவது அல்லது துறைகளை ஒதுக்குவதும் பிரைம் மினிஸ்டருடைய முழு விருப்பத்தை சார்ந்தது அப்படிங்கிறது தான் பொசிஷன். ஆனால் இழுபறி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில ஒரு அமைச்சரவைக்கு தலைமை தாங்கும் சூழலை இந்திய மக்கள் நரேந்திர Modi க்கு கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்தும் பத்தொன்பதுல இருந்தும் வேறுபட்டது அப்படிங்கிறத காட்டுது. இது எல்லாமே இந்த நொடியில தொலைக்காட்சியை பார்க்கும்போது வரக்கூடிய உணர்வு சார். நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்லை, நீங்க சொன்னது எல்லாம் நான் ஆமோதிக்கிறேன். நான் நினைக்கிறேன் Modi is playing it intelligent and he is playing it safe. ஏன்னா இந்த இவங்க கூட சேர்ந்து கூட்டணி கட்சி கூட சேர்ந்து ஏகப்பட்ட பிரச்சனை அவருக்கு வரப்போகுது. அது எல்லாத்தையும் கட்சி மேலே இப்போ தள்ள ஆரம்பிச்சிட்டார். அமைச்சர் முதற்கொண்டு நீங்களே சஜஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அது நாளைக்கு இந்த அமைச்சர்களை இனிமே யார் பெர்ஃபார்ம் பண்ணல, இதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே Modi பொறுப்பு, நான் எல்லாமே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நான் விருப்பமான ஆளை மினிஸ்டரா போடுவேன், எனக்கு விருப்பம் இல்லைன்னா ஒருத்தரை பார்லிமெண்ட்ல இருந்து தூக்குறதுக்கு என்ன வழின்னு எனக்கு தெரியும், இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருந்தாரு. இப்ப அது மாதிரி செஞ்சோம்னா நமக்கு ரொம்ப கெட்ட பேர் கட்சிக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுனால அப்படி ஏதாவது நடந்ததுன்னா கட்சிக்கு கெட்ட பேர் வரட்டும் அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள் நீங்க சொல்லுங்க, அமைச்சர்கள் சரியா பெர்ஃபார்ம் பண்ணல நீங்க சொன்ன ஆளு நான் என்ன செய்ய முடியும், இந்த இது கூட்டணி கட்சிகள் கூட வந்து இந்த மாதிரி கருத்து வேறுபடும் போது அது கட்சியை வந்து அதை வந்து ஹெல்ப் பண்ணட்டும், நான் சீஃப் மினிஸ்டர்ஸ் கூட கன்சல்ட் பண்றேன், எம்பிஸ் கூட கன்சல்ட் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல வேடிக்கையா ஒண்ணு தோணுது, இந்த அமைச்சர்களை நியமிப்பது அவர்களுக்கு இலாகாக்கள் ஒதுக்குவதுங்கிறது prerogative of the chief minister or prime minister constitution சொன்னபோது அவங்க ஒருவேளை ஆர் என் ரவியை மனசுல வச்சுக்கிட்டு சொன்னாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா இங்கதான் அவர் சொல்ல பார்த்தாரு, அமைச்சர்களை பத்தி நீக்கிறது போக்குறதுலாம் இவர் சொல்ல பார்த்தாரு, அதையும் சேர்த்து வச்சுதான் அவங்க சொன்னாங்களோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் வருது. That's all.
இதுவரைக்கும் நரேந்திர Modi குஜராத் முதலமைச்சராக இருக்கும் போதோ அல்லது கடந்த பத்தாண்டுகள் India ல ஆட்சி நடத்தும் போதோ அவர் கூட்டணியோடு கூட்டணிகளே இருந்தார், கூட்டணி இருந்தது, கூட்டணி அமைச்சர்களும் உள்ள இருந்தாங்க. ஆனா அவர்களுக்கு ஒரு பெரும்பான்மை இருந்ததுனால கூட்டணியை அவர்கள் எப்படி நடத்தினார்கள் என்பது கூட்டணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். ஒரு கஷ்டமான ஒரு பீரியட்ல கூட்டணியை சார்ந்துதான் நிர்வாகமே இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பீரியட்ல அவர் இதுவரைக்கும் ஆட்சி செய்யவில்லை என்ற காரணத்தினால அவரால் கூட்டணியை நிர்வகிக்க முடியுமான்னு கேள்விகளை சில ஊடகங்கள்ல எழுப்பிட்டு இருந்தாங்க. அது இப்போ பிரில்லியண்டா அவர் ஹேண்டில் பண்றாருங்கிறது தெரியுதா சார்? அப்போ
ஆமாங்க, அதாவது அவருக்கு கூட்டணியில அந்த எல்லாரோட இணக்கமா போறதுங்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். தன்னுடைய கட்சியிலே எல்லாரோடய அவர் இணக்கமா போனது இல்லை. இல்லைன்னா ஏன் இந்த மாதிரி இவர் சொன்னாரு, சுப்பிரமணிய சாமியை இவருக்கு எதிராக போர்க்கொடி வைத்தார், தன்னுடைய கட்சிக்குள்ள கூட அவர் இணக்கமா போனதில்லை. அதனால கூட்டணி கூட இருந்து ஆட்சி நடத்துறதுங்கிறது அவருக்கு சிரமம். ஆனா நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் வந்து கூட்டணி கட்சிகள் உதவி இல்லாமல் தான் ஆட்சி நடத்துறதுக்கான வழிமுறை என்னன்னு சொல்லி இப்பயே யோசிக்க ஆரம்பிச்சிருவார். அதுக்கு வழிமுறை என்னன்னா BJP யுடைய ஸ்ட்ரென்த்தை கூட்டணும். இந்த இதுல சுயேட்சைகள் ஏற்கனவே ஏழு பேர் வந்து அவங்களுக்கு ஆதரவுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏழு பேரும் BJP யில சேர்ந்தாலும் அதிசயம் இல்லை. அதே மாதிரி இன்னும் சில சிறிய கட்சிகளை உடைக்கணும். காங்கிரஸை வந்து உடைக்கிறதுக்கு இப்போ ட்ரை பண்ண மாட்டாரு, அது பேக் ஃபயர் ஆகும். ஆனா மற்ற கட்சிகளில் வந்து பிளவு ஏற்ப, சிவசேனா பிளவு ஏற்படுத்தலையா, அது மாதிரி டிஎம்சியில பிளவு ஏற்படுத்தலாமா அப்படின்னு யோசிக்கலாம். இந்த மாதிரி சில கட்சிகளை வந்து பிளவு ஏற்படுத்தலாம் யோசிச்சு அது மூலம் இவங்களே இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இருநூத்தி எழுபத்தி மூணு BJP யே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் யார் தயவும் தேவையில்லைங்கிற நிலைமையில இருக்கணும் அப்படிங்கிறது அவருடைய எய்ம் இருக்கும். He will be proceeding on that line. That's what I
ஆஹ் நீங்க இப்ப சொல்லும்போது சுயேட்சைகள் தொடர்பாகவும் டிஎம்சி தொடர்பாகவும் வேறு செய்தி பார்த்த ஞாபகம் வருது சார். சுயேட்சைகள் மகாராஷ்டிரால சாங்லி அப்படிங்கிற தொகுதியில உத்தவ் தாக்கரேயினுடைய சிவசேனைக்கு அந்த தொகுதி ஒதுக்கப்பட்டிருந்தது. அது காங்கிரசினுடைய கோட்டை என்று கருதப்பட்ட தொகுதி. கடைசி வரைக்கும் அது இறுதி செய்யப்படாமல் இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தது. கடைசியில உத்தவ் தாக்கரேக்கு கொடுத்தாங்க. ஆனா பழைய முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், மகாராஷ்டிராவோட முன்னாள் முதலமைச்சர் வசந்த் தாதா பட்டீலோட பேரன் அந்த தொகுதியில காங்கிரஸ்ல இருந்து விலகி இண்டிபெண்டாக போட்டியிட்டார். இப்போ அவர் இண்டிபெண்டாக அந்த தொகுதியில ஜெயிச்சிருக்கிறாரு. ஜெயிச்சவர் இப்போ காங்கிரஸுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தொண்ணூத்தி ஒன்பது தொண்ணூத்தி ஒன்பது எண்ணிக்கை வந்து இப்போது நூறாக இருக்கு காங்கிரஸுக்கு. பப்பு யாதவ் பீகார்ல தனியாக போட்டியிட்டார். He is very ஃபேமஸ்னு சொல்றதா, he is very நொட்டோரியஸ்னு சொல்றதான்னு எனக்கு தெரியல. பப்பு யாதவ எந்த கட்சிக்குள்ளேயும் சேர்க்கறதுல ஒரு சிக்கல் இருந்தது. அதனால அவர் இண்டிபெண்டா போட்டியிட்டாரு. அவரும் பீகார்ல ஜெயிச்சிருக்கிறாரு, இண்டிபெண்டா ஜெயிச்சிருக்கிறாரு. அவர் அவரும் காங்கிரசுக்கு ஆதரவு அப்படின்னு சொன்னதாக ஒரு செய்தி இருக்கு. காங்கிரசினுடைய எண்ணிக்கையும் நூத்தி ஒன்னாக மாறுது. இது சுயேட்சைகள் மேனேஜ்மெண்ட் நீங்க சொன்ன மாதிரி ஏழு பேர் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, பிரதமருக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் கன்சாலிடேட் பண்ணணும். அந்த கட்சியில சேர்ப்பதுல ஏதேனும் டெக்னிக்கல் இஷ்யூ இருக்கா? இண்டி இண்டிபெண்டா போட்டியிட்டவர்கள் கட்சியில சேர்வதில் ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிறத மட்டும் கட்சி தாவல் தடை சட்டத்தினுடைய கூறுகளை பார்த்துட்டு அவங்க முடிவு செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல இல்ல ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு போனா தான் கட்சி தாவல் தடை சட்டம் அமலுக்கு வரும். அவங்க எந்த கட்சியும் சேராம இருந்தவங்க, அதனால அவங்க வந்து சேர முடியும்.
ம்.
அதனால அவங்க கட்சியில சேர்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அப்ப அது அது ஓகே சார்.
எந்த சிக்கலும் இல்லை, எந்த சிக்கலும்
திரிணாமுல் காங்கிரஸ் வந்து அதிருப்தியோடு இருக்கிறது அப்படிங்கிறதும் ஒரு செய்தி சார். திரிணாமுல் காங்கிரஸ் வந்து திரிணாமுல் காங்கிரஸும் உத்தவ் தாக்கரேயும் அதிருப்தியோடு இருக்கிறாங்க. அந்த அதிருப்தி வந்து அகிலேஷ் கிட்ட பேசணும்னு சொல்லி அகிலேஷை வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அகிலேஷ் யார்கிட்ட பேசணும்? சந்திரபாபு நாயுடுகிட்டையும் நிதிஷ்குமார்ட்டையும் அகிலேஷ் பேசணும்னு சொல்லி உத்தவ் தாக்கரேயும் திரிணாமுல் காங்கிரஸ் மம்தா பானர்ஜியும் வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள்னு ஒரு செய்தி இருக்குது. அதை எப்படி பாக்குறீங்க சார்? அது நேற்றே இந்த மாதிரி பேசியிருக்கிறோம், இருந்தாலும்
இல்ல அவங்களும் அதாவது இவங்க ட்ரை பண்ற மாதிரி போச்சிங் அப்படிங்கிறது வந்து ரெண்டு பக்கமுமே முயற்சிகள் நடக்கும். ஆனா ஒரே ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னா, எந்த விதமான கொள்கை கொள்கை கூற்று இல்லாம போச்சிங் வந்து BJP பண்ண பார்ப்பாங்க. எங்களோட ஒத்து போட்ட கொள்கை கொள்கை உள்ளவங்க நீங்க எதுக்கு அங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இவங்க வந்து நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடு இவங்க கேட்பாங்க. அதுதான் வித்தியாசம். இவ கொள்கையின் அடிப்படையில் வாருங்கள்னு சொல்லி India கூட்டணி கேட்கும். அவர் வந்து கொள்கை எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, இங்க வந்துருங்க, மீதியெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், உங்களையும் நாங்க நல்லா பாத்துக்கிறோம்னு சொல்லி அங்க சொல்லுவாங்க. இதுதான் வேறுபாடு. ஒண்ணு என்னன்னா, இன்னைக்கு India கூட்டணிக்கு யாராவது வந்து அவங்களுக்கு பினான்சியல் அட்வான்டேஜ் எதுவும் கிடையாது.
சார்
India கூட்டணியில வந்து பைசாவே கிடையாது. ஆனா BJP வந்து வந்தா வந்தா பினான்சியல் அட்வான்டேஜ் ஆகிறதுக்கான சந்தர்ப்பம் நிச்சயமா இருக்கு. இதுக்கு முன்னாடி அது மாதிரிலாம் கர்நாடகால இருந்து பதினஞ்சு எம்எல்ஏ போன போது எதுக்காக போனாங்க அப்படிலாம் மக்கள் கேட்டாங்க. அதனால நிச்சயமா வந்து அந்த சந்தர்ப்பங்கள்லாம் இருக்கு. அதை மீறி இவங்க ரெண்டு பேரும் இங்க வந்தாங்கன்னா அவர்கள் வந்து கொள்கை ரீதியாக வந்தாங்கனால அவங்கள மக்கள் தவறா பார்க்க மாட்டாங்க. ஆனா அவங்க அப்படி வருவாங்களா?
அஜித் பவார்
It's a big question.
Ajit Pawar தலைமையில் இருக்கிற தேசியவாத காங்கிரஸ்ல இருந்து ஒரு பதினஞ்சு எம்எல்ஏக்கள் சரத்பவாரை நோக்கி நகர்கிறார்கள், India கூட்டணியை நோக்கி நகர்கிறார்கள்னு ஒரு செய்தி ஓடிக்கிட்டே இருக்கு சார்.
அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அடுத்த வர மகாராஷ்டிரா எலெக்ஷன்ல வந்து அஜித் பவார் கூட இருந்தா நமக்கு எந்த பலனும் இல்லைன்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இவங்க சரத் பவாரை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டாங்க. He is not a person to be underestimate. ரொம்ப ஆழமான அரசியல் ஆதரவு எல்லா கட்சியிலையும் எல்லா குழும மக்களிடத்திலும் வைத்திருக்கிற ஒரு தலைவர். இருபத்தொன்பது வயசுல சீஃப் மினிஸ்டர் ஆனார்.
ம்.
ப்ரோக்ரசிவ் ஃப்ரண்ட் ஃபார்ம் பண்ணி காங்கிரஸ்ல இருந்து விலகி போய் அவருடைய அரசியல் குரு ஒய்பி சவான் வந்து அவர்கிட்ட சொன்னார் வேண்டாம் அப்படின்னாரு. அவர் சொன்னார் இதுதான் சரியான ஸ்டெப்னு சொல்லிட்டு போனார். அன்னையிலிருந்து அவர் அரசியல் ரீதியாக யாருமே வந்து கீழே வந்து வீழ்த்த முடியல. தனக்குன்னு ஒரு காங்கிரஸ் ஆரம்பிச்சார் என்சிபின்னு. அந்த காங்கிரஸ் வந்து குறிப்பிடத்தக்க வாக்கு வங்கியோட தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு அஜித் பவார் இது சரத்பவாருக்கும் உத்தவ் தாக்கரேக்கும் உள்ள பெரிய வலிமை என்னன்னா, இவர்கள் முதுகில் தகுதியற்றவர்கள் குத்தி விட்டார்கள்னு மக்கள் நினைக்கிறாங்க.
ம்.
அதனால இவங்களுக்கு மக்கள் பலம் இருக்கு. அந்த முதுகுல குத்துறவங்களுக்கு அது தெரியும். அதனால அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா இங்க கழண்டு வந்து அதிசயம் இல்லை.
சரத்பவார் சரத்பவாருக்கு எண்பது பிளஸ் ஆயிடுச்சுல்ல சார், அதனால வயதானவர்களுக்கு வயது ஏற ஏற தலைமை பண்பு போயிடும் அப்படின்னு ஒரு நினைப்பு சிலருக்கு இருக்கு.
ஆமா,
இப்போ அது தொடர்பாக இங்க கேப்டன் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு, இன்னொருவரும் ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு சார்.
கேப்டன் கமெண்ட் போடுங்க.
உங்களுக்கும் எனக்கும் தலைமை, நம்முடைய தலைமை பண்பை வந்து அவங்க புறக்கணிச்சிட்டு ராமை விட இளமையாக இருக்கிறீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு போடுறாங்க.
சந்தோஷம் தானே சார்.
அது அவங்க ஆசை, அது அவங்களுடைய ஆசை.
இப்படியெல்லாம் சொன்னா ராம் குழந்தையாயிருவார். நான் தான் இன்னும் இளமைன்னு காமிக்கிறது.
<laughs>
இந்த எண்பது வயசுல தலைமை பண்பு குறைஞ்சிரும்னு சொல்றாங்களே, மலேசியாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சி சிஎம் ஆனார், இது பிஎம் ஆனாரு தொண்ணூத்தாறு வயசுல, மறந்துடக்கூடாது யாரும்.
ம்.
நல்லா தான் இருந்தார், தெளிவான சிந்தனையோட தான் இருந்தார்.
சார், சார் கேட்ட கேள்வியிலிருந்து எனக்கு ஒரு கேள்வி வந்தது. இப்போ வந்து அ உத்தவ் தாக்கரேவாகட்டும், மம்தாவாகட்டும் ஆட்சி அமைப்பதற்கு அவங்ககிட்ட பேசுங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அது ஒரு நல்ல சாய்ஸா இருக்குமா? இல்ல வந்து வெயிட் பண்றது தான் சரியா இருக்குமா?
அதாவது அவங்க வர்றதுக்கு எதனால தயங்குவாங்கன்னா, இங்க இருந்தா நம்ம வலிந்து நமக்கு தேவையான பல காரியங்களை சாதிச்சிடலாம். ஸ்டேட்டுக்குன்னு ஸ்பெஷல் பேக்கேஜ் இது மாதிரி தனக்கு வேண்டிய காரியங்கள்னா நான் அரசியல் ரீதியான காரியங்களை பத்தி சொல்றேன், சாதிச்சிடலாம். ஆனா India கூட்டணியில் வந்தா ஏற்கனவே ஏழு எட்டு பேர் அங்க பெரிய ஆளுங்க இருக்காங்க, நிறைய நாட்டாமைகள் இருக்காங்க.
ம்.
அப்ப அவங்க எல்லாரையும் அக்காமடேட் பண்ண வேண்டிய கட்டாயத்துல தான் அந்த கூட்டணி இருக்கும். அப்ப அங்க நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து நம்முடைய விஷஸ் வந்து அக்காமடேட் ஆகும் அப்படிங்கிற தயக்கம் அவங்களுக்கு இருக்கலாம். என்னுடைய அபிப்பிராயப்படி என்னன்னா, அவங்க முதல்ல வா வாங்க வேண்டிய அட்வான்டேஜ் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்துடும் கொஞ்ச நாள் கழிச்சு. ஆனா அதுக்குள்ள இவங்களே இரலவெண்ட் ஆகுற அளவுக்கு தனக்கு மெஜாரிட்டி தேடுறதுக்கு Modi முயற்சி பண்ணுவார்.
ம். அந்த அபாயமும் இருக்கு.
ஆமா
அங்க அங்க கிடைக்காத ஒன்று இங்க கிடைக்கிற மாதிரி இருந்தா தானே சார் வரணும்.
ஆமா இல்ல இங்க வந்து இங்க வந்து ஸ்பெஷல் இங்க ஸ்பெஷல் பேக்கேஜ் கொடுக்குறேன்னு காங்கிரஸ் ஏற்கனவே சொல்லிருச்சு, சந்திரபாபு நாயுடு.
அப்போ இவங்க ரெண்டு பேர்ல அது மட்டும் special package for state sir, special package for state.
அது ஒரு பெரிய விஷயம். ஆமா ஆமா
வேறு ஸ்பெஷல் பேக்கேஜ் ஃபார் பர்சன் என்ன இருக்கு? Prime minister post, home minister post அப்படின்னு ஏதாவது இருக்கா? அப்படி ஏதாவது கொடுத்தா ஒரு வேளை வரு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இவங்க கிட்ட போதுமான நம்பரை இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு தான் அதை பத்தி பேசவே முடியும்.
ஆமா. ஆனா அவங்க இங்க இருக்கிற இடத்துலயே அதெல்லாம் கிடைக்காது. இப்ப இங்க இருக்கிற இடத்துல அவங்களுக்கு இந்த பிரைம் மினிஸ்டர்
இப்ப இருக்கிற இடத்துல கிடைக்காது.
ஆமா சார்.
இப்ப இருக்கிற அதான் இப்ப இருக்கிற இடத்துல கிடைக்காது. அங்க கிடைக்காதது இங்க கிடைக்குதுன்னா தானே வருவாங்கன்னு கேக்குறேன்.
அது ஒரு ஆமா அது ஒரு பெரிய பாயிண்ட். ஏன்னா இவர் வந்து தன்னை வந்து பிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுங்கிற கோபத்துல தான் நிதிஷ்குமார் வந்து அந்த பக்கம் போனார்னு சொல்றாங்க. இல்லைன்னா India கூட்டணியில தான் இருந்திருப்பாருன்னு சொல்றாங்க. ஸோ அது ஒரு பெரிய பாயிண்ட்.
ம். நிதிஷ்குமார்னு சொன்னனால சார், இப்போ அவர் மூன்று இடங்கள் கேட்பதாக செய்திகள் இருக்கு. ரயில்வே, ஊரகம், அப்புறம் அ வேளாண் துறையும் கேட்டிருக்காங்க. இதற்கு மு- வேளாண் துறை குமாரசாமி அவர்களும் கேட்பதாகவும் செய்திகள். இப்போ ஜேடியு தொடர்பா அவருடைய மூத்த தலைவர் வந்து ஒருத்தர் பேசியிருக்காரு, ஸ்ரவன்குமார். அவர் என்னன்னா, நாங்க மரியாதைக்குரிய இடத்தை வந்து எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த ஆண்டு அங்க சட்டப்பேரவை நடைபெற உள்ள நிலையில இப்ப எடுக்கக்கூடிய முடிவும் முக்கியமானதா பார்க்கப்படுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? சமரசம் செய்வாங்களா?
இப்ப எப்படின்னு பார்க்கல, எல்லாருமே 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 அவங்கவுங்களுக்கு அதிகமாக தான் கே கேட்கறது வந்து இது அத்தனை வேணும்னு கேட்கறது இல்லைங்க.
பார்கெயின்? ம்.
எனக்கு அறுபது ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டால் சரி ஒரு நாற்பதாவது கிடைக்காதா முப்பதாவது கிடைக்காதாங்கிற அர்த்தத்துல எல்லாருமே கேட்பாங்க. ஹோம் கேட்டோம்னா சரி அட்லீஸ்ட் வந்து இது வந்து ரூரல் டெவலப்மெண்ட் கிடைக்காதா, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் கிடைக்காதா, ஏன்னா இதெல்லாம் முக்கியமான துறைகள். அது மாதிரி தான் அவங்களுடைய நோக்கம்.
அந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்கல்ல, aim high and shoot low அப்படிம்பாங்க.
இல்ல, இன்னொரு கேள்வி. இந்த நேரத்துல பார்கெயின் பண்றதுக்கான பவர் அதிகமா இருக்குல்ல, அதனால கேக்குறேன் சார்.
ஆமா, ஆனா அந்த பார்கெயின் பண்றதுக்கான பவர் இருக்கு. ஆனா ஹோம் மினிஸ்ட்ரியை வாங்குற அளவுக்கு வலிமை கிடையாது.
ம்.
கந்தரூபன் ரெண்டு கமெண்ட்ஸ் இருக்கு சார், நம்ம ஏற்கனவே பேசிய சப்ஜெக்டோட. Seniors are always with clean shave and looking smart அப்படின்னு போட்டிருக்காரு. ராம்குமார் தாடியோட இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. ஒண்ணு
இல்ல, ரெண்டுமே கரெக்டுங்க.
Noted sir.
ஆனா இல்ல இல்ல நம்ம கிளீன் ஷேவா இல்லைன்னா நம்ம வயசு தெரிஞ்சிரும். அவர் தாடியோட இருக்கிறதுங்க இன்னும் இளமையை கூட்டுது. அந்த காலத்துல கல்கி வந்து மணியம் பொன்னியின் செல்வனுக்கு மணியம் படம் வரைஞ்சாரு. வந்தியத்தேவன், அருண்மொழித்தேவன், பார்த்திவேந்திர பல்லவன் யாருக்குமே வந்து இது கிடையாது, தாடி கிடையாது, மீசையே கிடையாது அருண்மொழித்தேவனுக்கு. இளமையோடு இருந்தாங்க. இப்ப கிரிக்கெட் ஆளுங்களை பார்த்துட்டு படம் ஓடணும்னா எல்லாருக்கும் தாடி வச்சிருன்னு சொல்லி படம் எடுக்கும்போது எல்லாருக்கும் தாடி வச்சு விட்டாங்க. அந்த ட்ரெண்ட்ல தான் ராமு இருக்காருங்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இந்த ஜென்ரேஷன் அப்படி இருக்காங்க, வரவேற்க வேண்டியதானே.
சார் தாடி கூட கம்மியா தான் இருக்கு சார்.
இல்ல, அதுக்கு இன்னொரு கந்தரூபனே வந்து இன்னொரு இன்டர்பிரிட்டேஷனும் கொடுத்துட்டாரு sir. Seniors want to be young and junior want to show maturity அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதுவும் சரிதான். கரிகால வளவன் வந்து சின்ன பையனா இருந்தபோது நீதி கொடுக்கறதுக்கு வந்தாராம். இந்த பையன் என்னத்தை இவனுக்கு என்ன இருக்குன்னு சொல்லிட்டு போனாங்களாம். கொஞ்ச நேரம் கழிச்சு சரி முதியவர் அனுப்புறேன்னு இவரே தாடி மீசையெல்லாம் வச்சுக்கிட்டு வந்தாராம். நீதி சொன்னோன்னு சொன்னாங்களாம். பாத்தீங்களா அந்த பையன் வந்திருந்தானா எப்படி இருக்கும், என்ன அழகான தீர்ப்புனாங்களாம். அதுக்கப்புறம் அவர் தாடியை கழட்டினாராம். இப்படி கரிகால் பெருவளத்தானை பத்தி ஒரு கதை உண்டு. இந்த கதை வடநாடு வரைக்கும் போச்சு. வடநாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு கதை, இதே மாதிரி கதையை சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து கரிகால் பெருவளத்தான் வந்து பண்ணாருன்னு. ஸோ என்னைக்கு இவர் நீதி வழங்க போறாரு ராம்குமார் இப்ப நம்ம பார்க்கணும்.
சார் நிதிஷ்குமார்ல இருந்து அப்படியே என் பக்கம் வந்துட்டுமே சார். சார் அடுத்து சார் சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
அதுக்கப்புறம் இல்ல நீங்க சொல்லுங்க.
அமைச்சர் அமைச்சரவை அமைக்கிறது, கூட்டணி தொடர்பாலாம் பேசிக்கிட்டு இருந்தோம். நேற்று ராகுல் காந்தி அவர்கள் ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தியிருக்காரு. இன்னும் கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணல, ஆனா இந்த பீரியட்ல ஒரு முதல் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறார். பங்குச்சந்தை ஊழல் குற்றச்சாட்டு. அமித்ஷாவும் Modi யும் பங்குச்சந்தைகளை வாங்க சொல்லி கிட்டத்தட்ட முப்பது லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் பங்குச்சந்தை இழப்பு ஏற்படுத்த வச்சிருக்கிறாங்க. ஐந்து கோடி குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணையும் கோரியிருக்கிறார். தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வந்து பங்குச்சந்தையில பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு, ஆனா முடிவுகள் அதை ஒட்டி இல்லை. இந்த ஊழல் குற்றச்சாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க? ராகுலுடைய இந்த மூவை எப்படி மதிப்பிடுறீங்க?
நான் இதில் கொஞ்சம் சந்தேகத்துக்கு காரணம் இருக்குன்னு நினைக்கிறதுக்கு என்னுடைய லாஜிக்கை சொல்கிறேன். அதாவது ரெண்டு விஷயங்கள் ஒரே நேரத்தில் நடந்தது. இந்த தேர்தல் கணிப்புங்கிற பேரில் அப்பட்டமான பொய்யை வந்து அத்தனை பேர் சொன்னாங்க. பல பேர் முந்நூற்றம்பதுக்கு நிச்சயமாக வாங்க, முந்நூற்றம்பது வாங்க போகிறாங்க, முந்நூற்றி ஐம்பத்தி மூணு வாங்க போகிறாங்க, முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாங்க போகிறாங்க, இப்படி சொன்னாங்க. இப்படி இவங்க சொல்கிற அதே நேரத்தில் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஷேர் மார்க்கெட் எங்கேயோ போக போகுது, எங்கேயோ இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு BJP யுடைய அமித் அமித்ஷா என்ன சொல்ல தலைவர் பிரைம் மினிஸ்டர் உட்பட சொன்னாங்கன்னு சொல்லி ராகுல் சொல்லியிருக்காரு. இதுல டிவிலேயே சொன்னாங்க.
இந்த ரெண்டும் ஒன்று சேர் வரும்போது சந்தேகம் வருது. இப்போ வெறுமனே வந்து இது மட்டும் வந்திருந்ததுன்னா, அந்த ரிவ்யூ மட்டும் வந்திருந்ததுன்னா சரி, போல் ரிவ்யூ வந்திருந்ததுன்னா, எக்ஸிட் போல் ரிசல்ட் வந்திருந்ததுன்னா சரி, ஏதோ முட்டாள்தனமாக பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நினைக்கலாம். அதே முட்டாள்தனம் கிடையாது, அது திட்டமிட்டு பண்ணது, சந்தேகமே கிடையாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், Tamilnadu க்கு நாற்பத்தோரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடுவன்சி இருக்குன்னு ஒரு இது வந்து எழுதியிருந்தாங்க எக்ஸிட் போல்ல. இன்னொருத்தர் எழுதியிருந்தாரு Tamilnadu ட்டில் காங்கிரஸ் பன்னெண்டு இடம் கிடைக்கும்னு. Tamilnadu ட்டில் காங்கிரஸ் மொத்தமே ஒன்பது இடத்துல தான் போட்டி போட்டுச்சு. இன்னொருத்தர் எழுதியிருந்தாரு ஹரியானால மொத்தம் பதினாறு கான்ஸ்டிடுவன்சி இருக்கு, ஹரியானால மொத்தமே பத்து கான்ஸ்டிடுவன்சி.
ம்.
அப்ப என்ன எழுதுனாங்க இவங்க? எந்த அடிப்படையில் எழுதுனாங்க? எல்லாமே பொய், திட்டமிட்ட பொய், அதுல சந்தேகமே கிடையாது. இந்த திட்டமிட்ட பொய் நடக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது பொலிட்டிக்கல் பார்ட்டி தனக்கு ஒரு கான்பிடன்ஸ் பில்டிங் மெஷருக்காக பண்றாங்க அப்படிங்கிற அளவுல கூட எடுத்துக்கலாம். அதே தவறு தான், குற்றம் தான். ஆனா அது கூட சேர்ந்து அதே நேரத்துல இத்தனை பேர் BJP சேர்ந்தவங்க பங்கு மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால கொஞ்சம் சந்தேகம் வரதான் செய்யும்.
ம்.
உங்களுக்கு பின்னால இருக்கக்கூடிய கடிகாரத்துக்கு பாராட்டு இன்னைக்கும் திரும்ப வந்திருக்கு சார். ரொம்ப நாளா மக்கள் நண்பர்கள் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்ப புதுசா அனுஷா ராமச்சந்திரனும் சொல்றாங்க, clocks behind you looking nice அப்படின்னு.
Fantastic, thank you.
சார், நீங்க இந்த பங்குச்சந்தை ஊழல் தொடர்பா நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆஹ் நேற்று ராகுல் காந்தி சொல்வதை ஒட்டி தான் எல்லா விஷயங்களையும் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. அவர் வந்து ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டியினுடைய விசாரணையும் கேட்கிறாரு. அது நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணைங்கிறது சில உண்மைகளை வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வருவதற்கு உதவும் அப்படிங்கிறது உண்மைதான். ஆனா நாடாளுமன்ற க நிலைக்குழுக்களோ அல்லது அங்கு அங்கு போடக்கூடிய மற்ற கமிட்டிகளோ கடந்த பத்தாண்டுகளாக எப்படி செயல்பட்டிருக்கின்றன, அதற்கு என்ன மரியாதை இருந்திருக்குது அப்படிங்கிறதும் ஒரு விவாதத்துக்குரிய ஒரு செய்தியாக இருக்கு. அதுல எல்லாம் மாற்றங்கள் இருக்குமா அப்படிங்கிறதும் இதுல முக்கியமான கேள்வி. அந்த யூனிஃபார்மா ஒரே மாதிரியான எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு பின்னால இப்படி ஒரு சதி இருப்பதாக அன்றே சொன்னார்கள். நான் கூட இங்க பேசும்போது, ஒரு வீடியோல பேசும்போது அல்லது வேறு யாரு நேர்காணல்ல பேசும்போது அது எனக்கு முழுமையாக ஏற்க முடியல அதை அப்படின்னு சொன்னேன். ஆனா இப்போ ராகுல் காந்தி அப்படி ஒரு திட்டத்தோட தான் அவர்கள் செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தெளிவாக சொல்கிறார்.
ம்.
அதனால அது விசாரணைக்கு உரியது அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன். அதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சார் சொல்றதையும் நான் ஏற்கிறேன். வாய்ப்பு இருக்கக்கூடும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ அது ஆய்வுக்குரியது அப்படிங்கிறதுல இரண்டாவது ஒப்பீனியன் இல்லை
ம். சார்ட்ட மட்டும் இறுதியாக கேள்வி. சார் நைன் தேர்ட்டி கிளம்புறேன்னு சொல்லியிருந்தாரு.
சார்.
சார், இந்த மைனாரிட்டி கவர்மெண்ட்ல இப்போவும் கூட அந்த அட்டானமஸ் பாடியா இருக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன், அதே மாதிரி இடி, சிபிஐ இதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க பிரியா லிங்கம்.
அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. அதிகாரிகள் வந்து ஒரு மொத்தமா ஃபுல் மெஜாரிட்டியோட கட்சி இருக்கு, ஆளுங்கட்சி, இவங்களை எதிர்க்கிறதுக்கு நாதியே கிடையாது, எந்த நியூஸும் வெளியில வராது அப்படிங்கிற தைரியம் இருக்கும்போது அவங்க சொல்றதெல்லாம் கேட்பாங்க. இன்னைக்கு உள்ள இருந்தே வெளியில கொண்டு வந்துருவாங்களே நியூஸ்ன்னு பயப்படுவாங்க. அதனால இனிமே இவங்க சொல்றபடி எல்லாம் நடக்கும். எப்பயுமே சொல்றபடி சொல்லுங்க சார்.
மைனாரிட்டி கவர்மெண்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட்னு சொல்ல முடியுமா சார்?
இல்ல, மைனாரிட்டி கவர்மெண்ட் சொல்ல முடியாது.
கூட்டணியில தான் கூட்டணி தான் சேர்ந்துற போகுது.
ஆமா, கூட்டணியில. ஆனா அந்த கூட்டணியில, ஆமா, கூட்டணியில உள்ள ரெண்டு கட்சிகள் வந்து இதை ஆதரிக்காதுல்ல. இது தர்மத்துக்கு மீறி அறத்துக்கு மீறி இவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா அதை ஆதரிக்க மாட்டாங்க.
துறை யார்கிட்ட இருக்குங்கிறது ஒரு மேட்டர் தானே சார்.
இப்ப இல்ல, துறை யார்கிட்ட இருந்தாலுமேங்க அது மூலம் வந்து ஒரு ஆக்ஷன் வரும்போது உள்ள இருக்கவங்க, இப்ப ஆக்ஷன் வரும்போது வெளியில தெரிஞ்சிடும்ல இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறாங்கன்னு. இப்ப இவருக்கு வந்து ஒரு ஒரு குறி
ஓ BJP காரங்களை விட BJP காரங்களை விட அதிக விசுவாசத்தோட இவ கூட்டணி கட்சிக்காரங்க இருந்துட்டாங்கன்னா
அப்படி இருக்க மாட்டாங்க. இவர் வந்து ராமதாஸ் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருந்தாரு கலைஞருக்கு, அது மாதிரி இவங்க குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இவங்க ஓட் பேங்க் ஏற்கனவே இவங்க இருக்கிற இடம் வந்து இவங்க ஓட் பேங்க் சகிச்சுக்கிற இடம் கிடையாது. அதனால அந்த ஓட் பேங்கை எலியனேட் பண்ணாம இருக்கணுங்கிறதுக்காக வேண்டியாவது they will make noises.
ம்.
That's what I think. இப்ப பல சமயங்கள் அதிக இப்ப எல்லாமே பொதுவா இன்னைக்கு வந்து டெமோக்ரஸி சட்ட டிஸ்கவுண்ட்டுங்கிறனால பாலிட்டிஷியனை பத்தி நல்ல அபிப்பிராயம் கிடையாது, அதிகாரிகளை பத்தி நல்ல அபிப்பிராயம் கிடையாது. ஆனா தைரியமாக பணியாற்றிய அதிகாரிகளை பத்தி எனக்கு தெரியும். முழு பத பவரோட இப்ப சிபிஎம் வந்து லெஃப்ட் ஃப்ரண்ட் வந்து முழு பவரோட இருந்தாங்க. அதுல ஒரு அமைச்சர் வந்து கொஞ்சம் தேவையில்லாத காரியத்தை எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். அப்ப அந்த அமைச்சர் வந்து பின்னாடி நான் சொல்ற அதிகாரி வந்து பின்னாடி சீஃப் செக்ரட்டரி ஆனாரு. அவர் வந்து ரூரல் டெவலப்மெண்ட்ல வந்து டைரக்டர் ரூரல் டெவலப்மெண்ட் இருந்தார். அந்நேரம் அவர்கிட்ட வந்து இவர் சொன்னாரு, கொஞ்சம் ஸ்டேட் கவர்மெண்ட் ஷேர் வந்து அதிகமாக போடுங்க, கொடுக்க போறோம்னு சொல்லி போடுங்கன்னாரு. இவர் சொன்னார், உங்களுக்கு ரிசோர்சஸே கிடையாது சார், எங்க இருந்து நான் போட முடியும் அப்படின்னு. உடனே அந்த அமைச்சர் சொன்னாரு, நான் நினைச்சா உங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட முடியுங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு. உடனே இந்த அதிகாரி பதில் சொன்னாரு, அப்படி நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு சொன்னா கூட நான் ஏற்கனவே சொன்னதைத்தான் மறுபடியும் சொல்லுவேங்கிறது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். அவர் கடைசி வரைக்கும் படிச்சு பண்ணல. இது மாதிரி நல்ல அதிகாரிகள் இந்த ஒரு முக்கியமான காரணங்க. இது மாதிரிலாம் நாங்க வெஸ்ட் பெங்கால்ல பட்ஜெட் பண்ணாம இருந்தது காரணம், கடைசியில் அவர் எங்க போய் நிற்பாரு? ஜோதிபாசு தான் போய் நிற்பாரு. ஜோதிபாசு அவரை சப்போர்ட் பண்ணுவாரா, எங்களை சப்போர்ட் பண்ணுவாரா? எங்களை தான் சப்போர்ட் பண்ணுவார், எங்களுக்கு அது தெரியும். அப்படியெல்லாம் சட்டத்தை மீறி எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு முடிச்சிருவார். ரெண்டு தடவை வந்து ஒரு அமைச்சரே வந்து க கடிஞ்சு பேசியிருக்காரு. அது எதுக்கு அவரை போய் தொந்தரவு பண்றீங்க, அவர் செய்ய மாட்டான்னு உங்களுக்கு தெரியும்ல, அதுக்கு வந்து தொந்தரவு பண்ணி ஏன் அவளுக்கு எதுக்கு வரணும்னு கேட்டிருக்காரு.
சார்
ஸோ
கட்சிக்கு விசுவாசமாக இருக்கிறத விட அரசுக்கு விசுவாசமாக இருந்தாருன்னு மாபெரும் குற்றச்சாட்டை ஜோ ஜோதிபாசு மேல வைக்கிறீங்களா?
இல்லை இல்லை, அவ அவர் அவர் நீதியான நிர்வாகத்திற்கு உடந்தையாக இருந்தார், நேர்மையான நிர்வாகத்திற்கு உடந்தையாக இருந்தார். அதுதான் உண்மை.
<laughs>
ஏன்னா அப்படி கேட்ட அமைச்சர் வந்து கட்சியின் கொள்கைகளை பின்பற்றல. சி மார்க்சிஸ்ட் வந்து என்னைக்குமே சொல்ல நீங்க வந்து அறத்துக்கு எகென்ஸ்டா நடந்துக்கோங்கன்னு சொல்லல, பிகரை ஃபட்ஜ் பண்ணுங்கன்னு சொல்லல. இவர் ஃபட்ஜ் பண்ணுன்னு சொன்னாரு, அந்த அதிகாரி முடியாதுன்ட்டாரு. jenram சார்ட்ட ரொம்ப உஷாரா இருக்கணும், லேசா மாட்டி விட்டுருவாங்க.
சில சமயம் இதுக்கு கேப்டனே பரவாயில்லன்னு தோணுது.
ஓகே சார். Tamil தம்பி கேட்கிற கேள்விக்கும் அதே தான் பதில். மைனாரிட்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் இல்ல, மைனாரிட்டி கவர்மெண்ட் என்பது ஆட்சி ஆட்சிக்குள்ள இல்லாத மைனா இருக்கிறவங்க மைனாரிட்டியோட இருந்தா தான். இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய அரசு பெரும்பான்மையுடன் தான் இங்கு பதவியேற்க போகிறது.
ஆமா,
அதனால அதை மைனாரிட்டி அரசுன்னு சொல்ல முடியாது. பாஜகவுக்கு மைனாரிட்டி இல்லை, ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெரும்பான்மை இருக்கு.
பொலிட்டிக்கலி பொலிட்டிக்கலி காயின் பண்றதுக்கு அந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
சரி, பொலிட்டிக்கலி காயின் பண்றலாம், அது அது நம்ம சுய திருப்திக்கு வேணா பயன்படும், பொலிட்டிக்கலி கரெக்டா இருக்காது அப்படிங்கிறதுனால அதை திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்கு சார்.
ம். எஸ்.
சரி சார், மிக்க நன்றி சார். ராம், முடிச்சிடலாம்.
எஸ். ஆ.
ஏன் முடிக்கணும், நீங்க ரெண்டு பேரும் தொடருங்க.
நாங்க ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு தனியாக தொடர்றோம் சார். இப்போ உங்களோட உங்களோட கழிச்சிடுறோம்.
ஓகேங்க, ஓகே ஓகேங்க,
ஓகே,
மிக்க மிக்க நன்றி சார்.
வணக்கம் வணக்கம்
நேயர்களுக்கும் நன்றி சார். நன்றி சார்.
நன்றி நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.